ஹலோ மச்சாமாரே, இப்போ நம்ம கொச்சியில் ரிட்டர்ன் வரப்போகிறோம் விபின்லேருந்து ஹைகோர்ட். ஸோ அதில் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா வெஹிக்கிள் ஃபெரி. இது வந்து ஃபோர்ட் கொச்சிக்கும் விபினுக்கும் இடையில ரன் ஆகிட்டு இருக்குது. இதில் நீங்கள் உங்கள் வெஹிக்கிள்ஸ் எல்லாத்தையுமே வந்து இதில் வச்சு நீங்கள் மூவ் பண்ண முடியும். இதில் வந்து வெஹிக்கிளுக்கு இண்டிவிஜுவல் தனித்தனி காஸ்ட், என்னென்ன வெஹிக்கிள் என்ன கேஜிங்கிற மாதிரி. அது போக வந்து உங்களோட பர்சன் நம்பர் ஆஃப் பர்சனுக்கு இது தனித்தனி சார்ஜ். ஈவன் நீங்கள் வந்து மேன்வா இந்த டூரிஸ்ட் மாதிரி போகிறாங்கல்ல, அந்த பஸ்ஸு எல்லாமே நீங்கள் இதில் மூவ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு புதிய ஒரு வித்தியாசமான ஒரு அட்வென்ச்சராக உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் இதை போனீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சில பேர் வந்து இது தெரியாமல் தன்னோட காரை வந்து பைக்கில் இந்த மாதிரி ஹைகோர்ட் சைடில் விட்டுட்டு போயிடுறாங்க. பட் நீங்கள் வந்து என்டையர் ஐலாண்ட்ஸை வந்து இந்த மாதிரி நீங்கள் ரோம் பண்ண முடியும் பை யூஸிங் this ferry. சரியா? ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் பர்சனுக்கு வந்து தேர்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி சம்திங் சார்ஜ் பண்ணுறாங்க. பட் வெஹிக்கிளுக்கு கொஞ்சம் எக்ஸாக்டாக தெரியல, அது கொஞ்சம் என்னென்னு பார்த்துக்கோங்க. அதை நீங்கள் அழகாக அதில் ட்ராவல் பண்ணலாம். இது just opposite to the water metro of Vipin, அதுக்கு அப்படியே எதிர்த்தாப்புல இருக்குது. அங்கேருந்து நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து டெய்லி கம்யூட்டர்ஸ் நிறையா பேர் வந்து போயிட்டுருப்பாங்க, அஃபிஷியல்ஸு. இது பார்த்திங்கன்னா கொச்சியோட வாட்டர் மெட்ரோ. ஸோ இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பீக் ஹவர்ஸில் கொஞ்சம் லிட்டில் பிட் க்ரௌட் இருக்கும். மற்றபடி இது ரொம்ப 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 ஃப்ரீயாக தான் இருக்கும், யாருமே இருக்க மாட்டாங்க. ஆஃப் அன் ஹவருக்கு ஒன்லி வந்து ஒரு போட் சர்வீஸ் உண்டு.
ரெண்டு பேர்.
இந்த போட் வந்து உங்களுக்கு ஹை கோர்ட்டு, ஃபோர்ட் கொச்சி இது எல்லாத்தையும் இணைச்சி போகிற மாதிரி இருக்கும்.
ஆனால் யாருமே இல்லாத ஸ்டேஷன் என்ன நல்ல.
இதில் வந்து தேர்ட்டி ருபீஸ் பர் ஹெட்டு உங்களுக்கு Vipin to high court.
இந்த பீக் டைம் அல்ல, பீக் டைம் மட்டும் தான் ஆள் இருக்கும் நினைக்கிறேன்.
So அதே
பட்
அதுக்கப்புறம் சண்டே
மாதிரி சித்தூர் வரைக்கும் உங்களுக்கு இது எக்ஸ்டென்ஷன் ஆகுது.
இது ஒரு பெரிய டிராபேக்.
பட் நீங்கள் வந்து அங்கே கனெக்டிங்கில் தான் போக முடியும்.
வாஷ்ரூம்ஸு
இங்கேருந்து விபின் டு ஹைகோர்ட் போயிட்டு ஹைகோர்ட்லேருந்து அங்கே போகிற மாதிரி இருக்கும். Full and full A C equipped ரூம்ஸாக இருக்கும். ஐ மீன் இதில் வந்து washrooms, handicap washrooms, water service எல்லாமே உண்டு.
நேராக போர்ட்டு,
நீட் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். அந்த போட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து சோலார் ஆப்ரேட்டடாக அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க.
இதில் நேராக போர்ட்டு.
பட் ஃபுல்லி ஏசி போட்ஸ் அது. இப்போ நீங்கள் இங்கேருந்து பக்கத்துலேயே பார்க்கலாம், அந்த வெஹிக்கிள் ஃபெரியும் பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ அங்கே வந்து கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா ரெண்டு போட் வந்து அந்த ஒரு சிங்கிள் போட் வந்து ஆப்போசிட்டுக்கு கண்டினியூவாக வந்து ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கும். நீங்கள் நிறையா பார்க்கலாம், மக்கள் வந்து பைக்கில் வந்து அங்கேருந்து வராங்க. அவங்களாம் டெய்லி இந்த வேலைக்கு போகிறவங்க. ஈவன் அங்கே ஒரு தமிழ்நாடோட டூரிஸ்ட் வெஹிக்கிள் வருது, அதையும் நீங்கள் பார்க்க முடியும். இங்கிட்டிருந்து பார்த்தீங்கன்னா லக்கேஜ் ஏற்றிட்டு போகிற ட்ரக்கு, மினி வேன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இது வந்து கண்டினியூவாக அவங்க ட்ராவல் பண்ணிட்டே இருப்பாங்க.
உங்களுக்கு நான் உங்களை சொல்லலை, ஐ மீன்
த்ரூ அவுட் the டே வந்து இது ஒர்க் ஆகிட்டே இருக்கும்.
கேபிள் ஷெட்யூல் பிஓ எல்லாம் ரைஸ் பண்ண செஞ்சிருக்கு.
கொஞ்சம் ஈவினிங் டைம்ஸில் வந்து கொஞ்சம் பீக்கில் இருக்கும். ஸோ கொஞ்சம் க்யூஸ் அதிகமான தூரத்துக்கு இருக்கும்.
ஓகே,
எல்லா ஸ்டாப்லயும் கேட்கணும்
மற்றபடி டே டைம்ஸில் ஓகே நார்மல் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதை மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இங்கே வந்து நிறையா ரோட் சைட் ஷாப்ஸ் வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாம் நீட் அண்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
அவர் பிலிப்பைன்ஸ் போகிறாரோ?
இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா விபினில் ஒரு பெரிய சர்ச்சு, அது கூட ஸ்கூல்ஸ் இந்த மாதிரி இருக்குது.
போயிட்டு தான் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சிரிக்காரு.
ஈவினிங் வாக்கிங்க்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
எங்கே நம்மளே வச்சு கொள்றாங்க அப்படின்னு.
இங்கே வந்து நெட் ஃபிஷிங்ஸ் ரொம்ப அதிகமாக உண்டு. நீங்கள் அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ம்.
இப்போ பாருங்க, இதில் வந்து உங்களுக்கு போட்டு வருது. இது வந்து water metro boat, India's first water metros. சரியா? இப்போ நம்ம அந்த போட்டுக்குள்ளே ஏற போகிறோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு ஃப்ளோட்டிங் ஃப்ளோர்ஸ் தான் பிளாட்ஃபார்ம். இதில் வந்து உங்களுக்கு போட்டு கரெக்டாக எக்ஸாக்டாக நிற்கும், நீங்கள் உள்ளே போகணும். தேர்ட்டி ருபீஸ் டிக்கெட் ஏற்கனவே சொன்ன மாதிரி. உள்ளே fully full full and fully வந்து ஏசி எக்யூப்டு இது எல்லாமே இருக்கும். சரியா? இதில் ஏகப்பட்ட ஸ்பேஸ் வந்து இருக்குது. பட் ஆல்மோஸ்ட் வந்து இது டூரிசம் வந்து ஃபில்லாக தான் கொண்டு போகிறாங்க. டூரிசம் வந்து அதிகமாக மக்கள் பயன்படுத்துறதுனால இதில் சர்வீஸுமே கொஞ்சம் அதிகமாக பெட்டராக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், இது ஃபோர்ட் கொச்சியில் வந்து ஆள் இறக்கிட்டு இருக்கு. ஸோ இங்கேருந்து அடுத்து விபின் போவாங்க. இந்த மாதிரி ரெண்டு கடலோட ரெண்டு சைட்லையும் பார்த்தீங்கன்னா நெட் மெஷஸ் யூஸ் பண்ணி இவங்க வந்து மீன்களை பிடிப்பாங்க.
நானும் ஏதாவது வரும் பார்க்க உன்னையும்
இந்த மாதிரி நெட் மெஷ் வந்து கொச்சியில் அந்த கொச்சி அரௌண்டு வந்து ரொம்ப அதிகம். ஈவன் ஆலப்புழால நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க.
ம்.
இங்கே பக்கத்தில் வந்து நீங்கள் இங்கேயே ஃபிஷ் வாங்கிட்டு சமைச்சு சாப்பிட்லாம். அதுக்கான அறிகுறி இதெல்லாம் ஆப்ஷன்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்குது.
அதில் ஒன்றையும் காணோம்.
இதை பார்த்தீங்கன்னா இது அதானியோட ஷிப்பு. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து அந்த ஷிப்பு போகிற வழியில் வந்து ஏதாவது மண் அதிகமாக இருந்தால் அதை கிராவலில் எடுத்துகிட்டு அதை சரி பண்ணி கொடுக்குற அந்த வண்டி. இது போர்ட்டு. இது வந்து உங்களுக்கு வெலிங்டன்லேருந்து வெளியில் வரும்போது அதோட அவுட்டர் லுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறதான் வந்து ஃபைனலாக நீங்கள் பார்க்குற high court Kochi area.
குமார் நம்பர் வேணும்னா நான் ஒன்று பண்ணுறேன். ராகவேந்திரான்னு ஒருத்தன் நம்பர் தரேன்.
ஸோ நம்ம அந்த கடைசி அங்கே போய் இறங்க போகிறோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறையா லோக்கல் போட் சர்வீஸ்லாம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வீக்கெண்ட் சர்வீஸு, பார் இந்த மாதிரி ப்ரைவேட்டாகவும் எடுத்துக்கலாம். நீங்கள் சின்ன சின்ன ஃபேமிலிஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க போகலாம். ஸ்டீமர்ஸ் இருக்குது, ரோட் சைட் ஷாப்ஸ் நிறையா இருக்குது. ஸோ பெட்டர் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.